Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ கருவேப்பிலையும் பூண்டையும் வச்சு ஒரு பூண்டு பொடி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வந்து இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலையும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட பூண்டு கருவேப்பிலை பொடிக்கு 2 கப்பு கருவேப்பிலை, 1 கப்பு உளுந்தம்பருப்பு, 1/4 கப்பு கடலைப்பருப்பு, தேவைக்கேற்ப வரமிளகாய், புளி, பெருங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிளகாவை மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். உளுந்தை வந்து நம்ம வெறும் வாணலியிலே வறுத்துக்கலாம். 1 கப்பு உளுந்து எடுத்து கோல்டன் ப்ரௌனாக நம்ம முதல்ல வறுத்துக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி வறுத்துக்கணும். பாருங்க, இப்படி வந்துருச்சு. இந்த கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துடணும். 1/4 கப்பு கடலைப்பருப்பு, அதான் நம்ம இதையும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போது கடலைப்பருப்பும் வறுத்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ அதை எடுத்துடுறோம். மிளகாவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதை வறுக்க போகிறோம். மிளகாக்கு எண்ணெய் ஊற்றிருக்கு, இப்போ மிளகாவை வறுக்க போகிறோம். மிளகாய் வறுத்தாச்சு, எடுத்துருவோம். புளியை வறுத்துக்கோம். இப்போ புளி வறுத்தாச்சு. இப்போ பெருங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்க போகிறோம். பூண்டை இப்படி செவக்க வறுத்து எடுத்துக்கணும். பூண்டை நல்ல செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த 2 கப்பு கருவேப்பிலையை நம்ம வறுக்க போகிறோம். இது கலர் மாறாமல் மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுக்கணும். இப்போ கருவேப்பிலையை வறுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். லாஸ்ட்டில் பூண்டை போடணும். மிளகா வத்தல் போட்டாச்சு, புளியும் பெருங்காயம் போட்டாச்சு, கடலைப்பருப்பு போட்டாச்சு. சொல்லுது உளுந்து போட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பு போடணும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிறோம். இப்போ பூண்டை போட்டுக்கிறோம். நம்ம இப்போ பொடி பண்ணிடலாம். நம்மளோட karuvapillai poondu podi ready ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.